அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் வெண்கல பொருள் வீடியோவில் பார்க்கலாம். மாட விளக்கு 100 150 மில்லி எண்ணெய் ஊற்றலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது பூஜைக்கு இது வேண்டிய தட்டு. நல்லா வெயிட்டாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. தேங்காய் பழம் வச்சுக்கலாம். சாமி பூஜைக்கு பூஜை பர்பஸுக்கு வச்சுக்கலாம். நல்லா இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது. அது அடுத்தாப்புல கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கும். இது வந்து குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டலாம், நம்மளும் சாப்பிட்லாம், சாதம் போட்டு சாப்பிட்லாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. பூஜைக்கு பர்பஸும் யூஸ் பண்ணிக்கலாம். வெண்கல தட்டு, இது சாதம் போட்டு சாப்பிட்லாம். இது பேசன், சாதம் போட்டு எல்லாம் பரிமாறலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது இப்போ பொங்கலுக்கு வைக்கிற கண்டி சாப்பாடு சாதமும் யூஸ் பண்ணிக்கலாம். இது தட்டு சேர்ந்த மாதிரி இருக்குது. சாதம் சாப்பிட்டுக்கலாம், மூடி வச்சுக்கலாம். நல்லா செட்டாக நல்லா இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது சின்ன பேசன், சாமி பர்பஸ் வச்சுக்கலாம், வீடு கிச்சன் பர்பஸும் யூஸ் பண்ணிக்கலாம். கேரியல் முதல்லலாம் ஸ்பூன் வச்சுருப்பாங்க, ஸ்பூன் வச்சு போல்ட்டு வச்சுருப்பாங்க, ஸ்க்ரூ வச்சுட்டு. அந்த டைப்பு கிடையாது. இது வந்து பழங்காலத்து இது. இது மேலே உருவுற மாதிரி இருக்கும். இது பேரெல்லாம் பதிச்சிருக்கு பாருங்க. இது லாக்கு, இந்த பக்கம் லாக் பண்ணுறது, இந்த பக்கம் ஓப்பன் பண்ணோம்னா இந்த பக்கம் ஓப்பன் பண்ணணும், இந்த பக்கம் ஓப்பன் பண்ணணும். இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம்னா மேலே அப்படியே எடுத்துடலாம். 4 அடுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த பேரெல்லாம் பதிச்சிருக்கு.
இது சின்ன பாத்திரம். இது பொங்கல் வைக்கிறதுக்கு, பொங்கல் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதுக்குள்ளே கரண்டி. கிச்சன் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம், பொங்கலும் வச்சுக்கலாம். வாளி. வயல்வெளிக்கு போகும்போது சாப்பாடு எடுத்துகிட்டு போகலாம், கஞ்சி எடுத்துகிட்டு போவாங்க அந்த காலத்தில். நல்ல கண்டிஷனில் இருக்குது. தூக்கு வாளி. இது ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது. இந்த பேரெல்லாம் பதிச்சிருக்கு பாருங்கள். நல்ல கண்டிஷனில் இருக்குது. கிச்சன் பர்பஸும் யூஸ் பண்ணிக்கலாம். இது அது பெரிய பெரிய வாளி. இது கிச்சன் யூஸ் பர்பஸ் பண்ணிக்கலாம். ஜாமான் ஏதாவது கொட்டி வைக்கலாம் வீட்டுக்கு போய் கிச்சன் ஐட்டம்லாம். சொம்பு கலசம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி மொண்டு குடிக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது கிச்சன் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. அது சின்ன செட்டு. இது நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஜோடியாக இருக்கும், வாங்கிக்கலாம். இது தண்ணி குடிக்க யூஸ் பண்ணிக்கலாம். இது கிச்சன் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது கிச்சன் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன கிண்ணம். பொரியல் கூட்டு இதை வச்சுக்கலாம்.
இது சொம்பு மாதிரி, இது தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது பருப்பு உருளி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு என்ன யூஸ் ஆகுமோ யூஸ் பண்ணிக்கலாம். இது யூஸ் பண்ணணும்னா யூஸ். அடுத்து கிண்ணம், இதுவும் கிச்சன் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. செட்டாக இருக்குது. செட்டாக வேணா இருக்குது, தனித்தனியாக வேணால் வாங்கிக்கலாம். சின்ன பேசன். பொருளெல்லாம் வேணும்னு ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.